இந்த பட்டுச்சாமியினுடைய மகள் புஷ்கலாதேவி என்று நாம் பார்த்தோம். உறக்கத்திலும் விழிப்பிலும் எந்த நிலையிலும் அவள் பக்தியின் மயமாக இருக்கின்ற நிலையில் தான் ஆரியங்காவு ஐயனை பார்க்க வேண்டும், அந்த ஆரியங்காவு கஷேத்திரத்தில் பகவானை தரிசிக்க வேண்டும், என்னை அழைத்துச் செல்லுங்கள் என்று சொல்கின்றார் புஷ்கலாதேவி. இதன் காரணமாக பட்டுச்சாமி தன்னுடைய மகள் புஷ்கலாதேவியை அழைத்து கொண்டு ஆரியங்காவுக்கு வருகின்றார். வருகின்ற புஷ்கலாதேவி பகவானுடைய ஏகாந்த தோற்றத்தையும் அந்த ஏகாந்த மலைகள் சூழ்ந்த ஏகாந்த ஒரு சூழ்நிலையும் மலர்வனம் நிறைந்த அந்த ஆரியங்காவு திருக்கோவிலை பார்த்தவுடன் புஷ்கலாதேவியினுடைய மனம் மயங்குகின்றது. தன்னுடைய தகப்பனாரிடம் நான் இங்கேயே இருந்து மலர்களை கொய்து பகவானுக்கு சமர்ப்பித்து இந்த பகவானை தரிசனம் செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்கின்றாள். உடனே அந்த ஊர் மக்களும், நீங்கள் வியாபாரத்தை முடித்துவிட்டு வாருங்கள், உங்கள் மகள் இங்கே இருக்கட்டும், நாங்கள் பார்த்து கொள்கின்றோம் என்று சொல்கின்றார். அதன்படி புஷ்கலையை வியாபாரி ஆரியங்காவிலேயே விட்டுவிட்டு வியாபாரத்திற்கு திருவாங்கூருக்கு செல்கின்றார். இங்கு புஷ்கலாதேவி மலர்களை கொய்து பகவானுக்கு சாத்துபடி செய்கின்றாள். அந்த வியாபாரி வியாபாரத்தை முடித்து கொண்டு மாம்பழத்துறை என்கின்ற இன்றைக்கு சொல்லப்படுகின்ற ஊரு வழியாக வந்து கொண்டிருக்கின்றார் பட்டுச்சாமி. தன்னுடைய தலையிலே பட்டு வஸ்திரங்களெல்லாம் சுமந்து கொண்டு அவர் வந்து கொண்டிருக்கும் பொழுது எதிரே ஒத்த கொம்பு யானை ஒன்று வழிமறிக்கின்றது. ஐயோ அப்பா, ஐயப்பா, என்னை காப்பாற்று என்று இரண்டு கரங்களையும் தூக்கி கொண்டு என்னை காப்பாற்று என்று அந்த பகவானை அழைக்கின்றார். தன்னுடைய முழு நம்பிக்கையை பகவான் மேல் செலுத்தி, எப்படி அன்று கிருஷ்ண பகவானை நினைத்து திரௌபதி இரண்டு கைகளையும் தூக்கி நீதான் என் மானத்தை காப்பாற்ற வேண்டும் என்று இறுதி நம்பிக்கையாக கிருஷ்ணனை அழைத்தாளோ, கிருஷ்ணன் வந்து காப்பாற்றினாரோ, அதே போல இங்கே ஒரு வேடன் வந்து இந்த வியாபாரியை காப்பாற்றுகின்றார். ஒரு வேடன் தோன்றி யானே போகட்டே என்று சொன்னவுடன் அந்த யானை உடனே மறைகின்றது. எப்படி முருகப்பெருமான் வள்ளியை மணந்து கொள்ளும் பொழுது தன்னுடைய அண்ணன் கணேசனையே யானை வடிவில் வரச் செய்து வா என்று சொன்னவுடன் வந்ததோ, போ என்று சொன்னவுடன் போனதோ, அதே போல அந்த திருவிளையாடல் இங்கே நடைபெற்றது. அந்த யானை சென்றவுடன் ஆசுவாசப்படுத்தி கொண்ட அந்த சௌராஷ்டிர வியாபாரி அந்த வேடனுக்கு நன்றி கடனாக எதையாவது வழங்க வேண்டும் என்று தன்னிடம் இருந்த ஒரு பட்டு வஸ்திரத்தை எடுத்து அந்த வேடனுக்கு கொடுக்கின்றார். அந்த வேடனும் அந்த பட்டு வஸ்திரத்தை பிரித்து தன்னுடைய தோளிலே போட்டுக்கொள்ளும் பொழுது கட்டுமஸ்தான உடல், ராஜதேச தோற்றம், அதை பார்த்து நான் எப்படி இருக்கின்றேன் என்று கேட்கின்றார் அந்த வேடன். அந்த வியாபாரி அவனுடைய தோற்றத்தை பார்த்து மாப்பிள்ளை போல் இந்த பட்டு வஸ்திரத்தில் ஜொலிக்கின்றாய் என்று சொல்கின்றார். அப்படியானால் உன்னுடைய பெண்ணை எனக்கு மணமுடித்து தருவாயா என்று கேட்கின்றார். என்னுடைய குலத்தை, என்னுடைய உயிரை காப்பாற்றியதன் மூலம் என்னுடைய குலத்தையே காப்பாற்றிய குலதெய்வம் நீ, தாராளமாக என்னுடைய பொண்ணை தருகின்றேன் என்று சொல்கின்றார். அப்படியானால் நான் உன்னை ஆரியங்காவு திருக்கோவிலில் வந்து சந்திக்கின்றேன் என்று சொல்லி அந்த பட்டு வஸ்திரத்தினுடையே அந்த வேடன் மறைகின்றான் காட்டில். கோவிலில் ஒரே பரபரப்பு நிலவுகின்றது. காரணம், தவமிருந்த புஷ்கலாதேவியை காணவில்லை என்று தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். அசரீரி கேட்ட தந்திரி திருக்கோவிலுக்கு வருகின்றார். யாரும் கவலைப்பட வேண்டாம், அனைவரும் சன்னதிக்கு வாருங்கள் என்று அசரீரி வந்திருக்கின்றது, வாருங்கள் திருக்கோவிலுக்கு செல்லலாம் என்று ஊர் மக்களோடு தந்திரி சன்னதிக்கு செல்கின்றார். அந்த மணிக்கதவை திறந்த பொழுது உள்ளே கர்ப்பகிரகத்திலே ஒரு ஜோதி ஏற்றியிருந்த இடத்தில் ஆயிரம் கோடி பிரகாசமாக அங்கே பகவான் காட்சியளிக்கின்றார். ஒரு மாலை மட்டும் கழுத்தில் சாற்றுபடி செய்திருந்த பகவானுடைய கழுத்தில் ஏராளமான மலை மலர்கள். அவருக்கு பக்கத்தில் சிலாரூபத்தில், அவருக்கு இடது பாகத்தில் புஷ்கலாதேவி சிலாரூபத்திலே காட்சி கொடுக்கின்றார். இந்த கோலத்தை பார்த்த மக்கள் பகவானையும் அம்பாளையும் வணங்குகின்றார்கள். அதை பார்த்து கொண்டிருந்த பட்டு வியாபாரிக்கு இன்னொரு ஆச்சரியம். எந்த காட்டில் எந்த வேடனுக்கு ஒரு பட்டு வஸ்திரத்தை கொடுத்தாரோ அதே பட்டு வஸ்திரம் பகவானுடைய கழுத்தில். அவர், நான் இந்த பட்டு வஸ்திரம் காட்டிலே ஒரு வேடனுக்கு கொடுத்தேன், அதில் என்னுடைய விலை குறியீடு இருக்கும் பாருங்கள் என்று சொன்ன பொழுது, பார்த்த பொழுது தந்திரி, ஆம் விலை குறியீடு இருக்கிறது என்று சொன்னவுடன் அனைவருக்கும் ஆச்சரியம். பகவானே வேடனாக காட்சி கொடுத்திருக்கின்றார் வியாபாரிக்கு. இது பகவான் ஐக்கியப்படுத்தி கொண்ட இந்த நிகழ்ச்சியை திருக்கல்யாண தினமாக கொண்டாட வேண்டும். பக்திக்கு முக்தி அளித்த இந்த தினத்தை திருக்கல்யாண தினமாக கொண்டாட வேண்டும். புஷ்கலாதேவி சௌராஷ்டிர சமூகத்தை தே சேர்ந்தவர் என்பதால் இங்கு நடைபெறுகின்ற திருக்கல்யாண நிகழ்ச்சி, நிச்சயதார்த்த நிகழ்ச்சி, ஊஞ்சல் உற்சவம் என அனைத்து உற்சவங்களும் சௌராஷ்டிர குல முறைப்படியே நடைபெற வேண்டும். இதற்கு எண்பது ஏக்கர் நிலம் எழுதி தரப்படுகிறது என்று சொல்லி இது சூரியர் சந்திரர் காலம் உள்ள வரைக்கும் நடைபெற வேண்டும் என்று சாசனமே எழுதி வைத்தார்.
இந்த சாஸ்தாவின் விஜயம் தொடரும்.
அநாகத சக்கரத்துக்கு அதிஷ்டானமாக இருக்கக்கூடிய இந்த குளத்துப்புழை கோவில் இப்போ நம்ம நிற்கிறோம்.